வணக்கம் அன்பு நேயர்களே, welcome to my channel Voice of Surendhar. Azerbaijan நாட்டினுடைய விமானம் கஜகஸ்தானில் விழுந்து வெடித்து சிதறியுள்ளது. இந்த விமான விபத்து எப்படி நடந்தது, இந்த விமானம் எங்கிருந்து எங்கே பயணம் செய்தது, முழு தகவலையும் பார்க்கலாம் வாங்க. அஜர்பைஜான் நாட்டினுடைய தலைநகரான பாக்குவிலிருந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய குரோசனி நோக்கி பயணம் செய்தது தான் இந்த விமானம் J eight two four three அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விமானம் ஒரு சிறிய ரக விமானம்னு சொல்கிறாங்க. அதாவது நூற்றி பதினாலு இருக்கைகள் கொண்டதாக சொல்கிறாங்க. இரண்டு என்ஜின்களை கொண்டுள்ள இந்த விமானம் ஷார்ட் அண்ட் மிட் ரேஞ்சில் பறக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விமானத்தை எம்பரர் அப்படிங்கிற பிரேசில் நாட்டு நிறுவனம் தயாரிச்சதா தகவல் இருக்குது. இது பிறகு பாக்குவிலிருந்து குரோசனி நோக்கி சென்று கொண்டிருந்த விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட அது குரோசனியை சென்றடையாமல் அதன் ஆப்போசிட் ரூட்டான கஜகஸ்தான் நோக்கி ஆக்டிவ் விமானத்தை நோக்கி பயணத்தை மேற்கொண்டதாக தகவல் சொல்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு ஒரு கட்டமாக சொன்னாங்க. இது எப்படி தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்கு ரஷ்ய தரப்பிலிருந்து ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. பறவையின் மோதல் காரணமாக இந்த தொழில்நுட்ப கோளாறு இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மை அதுவா? உண்மை அதுவான்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது பதிலாக கிடைச்சிருக்கு. இப்போ கஜகஸ்தான் நாட்டில் இதற்குண்டான விசாரணைங்கிறது முடுக்கிவிடப்பட்ட நிலையில் விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இது ரஷ்ய நாட்டினுடைய ஏவுகணை தாக்குதலால் இந்த விமானம் விழுந்து வெடித்து சிதறி இருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து அவங்க கைப்பற்றினதாக சொல்லப்படுது. எதை வச்சு இது ரஷ்ய நாட்டினுடைய தாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த விமானத்தில் கண்டறியப்பட்ட சேதமடைந்த பகுதிகளை வச்சு, அது பகுதிகளை மட்டும் இல்லாமல் அது நடந்த இடம், அந்த கருப்பு பெட்டி, இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்குது. என்ன நடந்தது அப்படின்னு பார்ப்போம். இந்த விமானமானது சரியாக ஏழு ஐம்பத்தெட்டு நிமிடத்தில் அஜர்பைஜான் நாட்டினுடைய பாக்கு விமான தளத்திலிருந்து புறப்படுது. புறப்பட்டு குரோசனி நோக்கி சென்று கொண்டிருக்கும்போது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகுது. சரியா சொல்லணும்னா பத்து நாற்பதுலேருந்து பத்து ஐம்பதுக்குள் இந்த விமானம் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக அதில் பயணம் செய்தவர்கள் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. இந்த பத்து நாற்பதுலேருந்து பத்து ஐம்பத்தெட்டுக்குள்ள ஒரு தாக்குதல் நடக்குது விமானத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த விமானம் செயலிழக்க தொடங்குது. ஏன்னா தன்னுடைய கட்டுப்பாட்டில் அந்த விமானம் இல்லை. அதனுடைய வால்பகுதி முற்றிலுமாக சேதமடைந்த நிலையில அதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சிலிண்டரும் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக விமானி எப்படியாவது கீழே சீக்கிரம் தரையிறக்கணும் அப்படின்னு முற்படுறாரு. ஆனால் அந்த நேரத்தில் இரண்டு விதமாக சொல்லப்படுகிறது. ரஷ்ய தரப்பிலிருந்து விமானியே வந்து வானிலை சரியில்லாத காரணத்தினால அந்த விமானத்தை இங்கே எங்களால் தரையிறக்க முடியாது, நாங்கள் வேறு பயணத்தை வேறு திசையை நோக்கி பயணிக்கிறோம், கஜகஸ்தான் நோக்கி பயணத்தை மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற தகவலை சொன்னதாக ரஷ்யா தரப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, வேண்டுமென்றே ரஷ்யா வந்து இந்த விமானத்தை அங்கே தரையிறக்க விடலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. சரி, இது இப்போ இருக்க விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கட்டுப்பாட்டு இல்லாமல் இருக்குது. ரஷ்யாவில் குரோஸ்னிலையும் இறக்க முடியல, அதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய மேகச்காலா அப்படிங்கிற விமான நிலையத்திலையும் இறக்க முடியாத சூழ்நிலையில் விமானிகள் என்ன முடிவெடுக்கிறாங்க, இந்த விமானத்தை கஜகஸ்தான் இருக்கக்கூடிய ஆக்டிவ் விமானத்துக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து அதன் திசையை மாற்றி பயணிக்கிறாங்க. இப்படி இருக்க பதினொன்று ரெண்டுக்கு கஜகஸ்தானில் இருக்கக்கூடிய ஆக்டிவ் விமான தளத்துக்கு விமான தளத்துக்கு ஒரு விமானி, இந்த ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய விமானி ஒரு தகவலை சொல்கிறார். நாங்கள் உங்கள் இடத்த ரீச் பண்ணிட்டோம், ஆனால் நாங்கள் மிக உயரத்தில் பறந்துட்டுருக்கோம். இந்த உயரத்திலிருந்து செங்குத்தாக உங்கள் ஆக்டிவ் விமானத்தில் இறக்கணுங்கிறது சாத்தியம்னா சாத்தியமில்லாத ஒன்றா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னால் அதனுடைய கட்டுப்பாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாத காரணத்தினால எப்படி உயரத்தை குறைக்கிறதுங்கிறது பெரும் சவாலாக இருக்குது அப்படிங்கிற தகவலை முன் வச்சுக்கிறாரு. இதுக்கு அந்த விமானி என்ன முயற்சி எடுத்துக்கிறாருன்னா, வட்டமிட்டு தன்னுடைய உயரத்தை குறைக்கலாம் அப்படிங்கிற முயற்சியை முன்னெடுக்கிறார். சுமார் இரண்டு முறை அந்த விமானம் வட்டமடிக்குது ஆக்டிவ் விமானத்தை சுற்றி. இது இப்படி இருக்க விமானத்தோட கண்ட்ரோலுங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு நொடியும் பெரும் சவாலாக மாறிட்டு இருக்கு விமானிகளுக்கு. எது எப்படி இருந்தாலும் அந்த விமானத்தை பத்திரமா தரையிறக்கணும் அப்படிங்கிற முழு முயற்சியில் அந்த விமானிகள் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க ஒரு கட்டத்தில் அந்த விமானிகள் இதுக்கு மேலே நம்ம இதைய ஆக்டிவ் விமானத்தில் இதைய தரையிறக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஆக்டிவ் விமானத்திலிருந்து சுமார் மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சமவெளியில் இந்த விமானத்தை தரையிறக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அதன்படியே செய்கிறாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த விமானம் வெடித்து சிதறிடுது. ஆனாலும் விமானிகளோட சாதத்தினால அந்த விமானம் ரெண்டாக உடைந்து முன்பகுதி மட்டும் முற்றிலுமாக வெடித்து சிதற பின்பகுதியில் உள்ள அனைவரும் மீட்கப்பட்டுள்ளனர் உயிருடன். இதை விமானிகளுடைய சாமர்த்தியம் தான் சொல்லணும். ஏன்னா செங்குத்தாக வர்ற விமானம் அப்படியே நேருக்கு நேர் விழுந்து வெடிச்சிருந்ததுன்னா அதிலிருந்த அனைவருமே உயிர் பிழைத்திருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. விமானிகள் தங்களுடைய உயிரை கொடுத்தாவது எப்படியாவது அந்த விமானத்தை காப்பாற்ற வேண்டும் என்று மிகவும் போராடி இருக்காங்க. அதுக்குண்டான வீடியோ கிளிப்பிங்ஸ் நான் ஆட் பண்ணுறேன், பாருங்கள்.
வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்த்ததுக்கப்புறம் நீங்களே ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க, விமானிகள் எந்த அளவு தன்னுடைய போராட்டத்தை மேற்கொண்டிருக்காங்கன்னு. சரி, இது இப்போ இருக்க எப்படி இந்த ரஷ்யா ஏவுகணை இதை தாக்குச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, பேன்சர் அப்படிங்கிற அமைப்பு ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பாக இருக்கு. எப்படி இஸ்ரேலுக்கு அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பாக செயல்படுதோ அதே மாதிரி ரஷ்யாவுக்கு பேன்சர் அப்படிங்கிற அமைப்பு வான் பாதுகாப்பு அமைப்பாக செயல்பட்டு இருக்கு. இதில் ரெண்டு விதமான அமைப்புகளை உள்ளடக்கியதாக இருக்குது. ஒன்று சிறிய ரக துப்பாக்கி. துப்பாக்கின்னா விமானங்களை சுட்டு தள்ளக்கூடிய துப்பாக்கிகள், தானியங்கி துப்பாக்கி. அது மட்டும் இல்லாமல் ஏவுகணை, இது ரெண்டையுமே உள்ளடக்கிய ஒன்றாக தான் இந்த பேன்சர் அமைப்புங்கிறது இருக்கு. குறைவான உயரத்தில் பறந்து வரக்கூடிய எதிரிகளை எதிரிகளின் ட்ரோன்களும் மற்றும் விமானங்களை சுட்டுத்தள்ள முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் ரக துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுது. அதே வேளையில் அதிக உயரத்திலிருந்து தாக்கக்கூடிய எதிரி நாட்டு ட்ரோன்களும் விமானங்களையும் சுட்டுத்தள்ள ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுகிறது.
இங்கே என்ன தவறு நடந்திருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, இந்த அஜர்பைஜான் நாட்டினுடைய பயணிகள் விமானத்தை இந்த பேன்சர் அமைப்பு தவறுதலாக தன்னுடைய எதிரியாக முடிவு செய்து விடுகிறது. இதன் காரணமாக அது ஏவுகணை தாக்கி அழிக்க திட்டமிடுகிறது. எதற்காக ஏவுகணையை சூஸ் பண்ணுதுன்னா, அந்த டைமில் அந்த விமானம் அதனுடைய உயரம் அதிகமாக இருந்த காரணத்தினால அது ஏவுகணையை முடிவு பண்ணி ஏவுகணையை அனுப்பிவிடுகிறது. இதற்கு முன்னாடியே மலேசிய விமானம் ஒன்று இதே போன்று வேறு ஒரு ஏவுகணை தாக்கலில் ரஷ்யாவினால் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த மலேசிய விமானம் எப்படி வெடித்து சிதறிச்சு அப்படிங்கிற ஒரு கிராஃபிக் காட்சியும் நமக்கு வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த மலேசிய விமானமானது முன்பகுதியில் அந்த ஏவுகணை தாக்குதல் நடந்து சேதமடைந்து அதன் காரணமாக அந்த மலேசிய விமானம் வெடித்து சிதறி இருக்கு. இப்போ வெடிச்சிருக்க இந்த அஜர்பைஜான் நாட்டு விமானம் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் வெடிச்சு சிதறி இருக்கு. ஆனால் என்னன்னா, இந்த முறை அது முன்பகுதியில் தாக்காம அதனுடைய வால்பகுதியை தாக்கியதாக கூறப்படுகிறது. அதனால தான் வால்பகுதி சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வால்பகுதியை நல்லா பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய காயங்களும் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணை துளைத்ததுக்குண்டான வீடியோக்களும் வெளியாகி இது கண்டிப்பாக ஒரு தாக்குதல் ஏற்பட்ட விமான விபத்து அப்படிங்கிறத உறுதி பண்ணுது. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ அந்த விமானத்துடைய பாகங்களை நன்றாக பார்த்தாவே நல்லா தெரியும், இது பறவைகள் மோதி இந்த விமானம் வெடிக்கவில்லை அப்படிங்கிற காரணத்துக்கு. ஏன்னா அதில் அத்தனை துளைகள் இருக்கு. மலேசிய விமானம் தாக்கப்பட்டதோ அதே மாதிரியே இருப்பதாக தகவல் சொல்கிறாங்க. பார்க்கும்போது நமக்கும் அப்படித்தான் தெரியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களாலேயே கண்டுபிடிக்க முடியும் இது கண்டிப்பாக ஏதோ ஒரு தாக்குதலால் ஏற்பட்டது தான் அப்படின்னு. ஆனால் இது ரஷ்யா நாங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் வெளிப்படையாக இது எங்களுடைய தவறு அப்படின்னு எங்கேயுமே குறிப்பிடல. ஆனால் மறைமுகமாக நம்முடைய அதிபருக்கும் மக்களுக்கும் ஒரு மன்னிப்பை கோரியுள்ளார் அதிபர் புடின். அதில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எங்களுடைய வான் பரப்பில் இந்த மாதிரி ஒரு துற துயர சம்பவம் நடந்ததுக்கு நாங்கள் மன்னிப்பு தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற தகவலை மட்டும் முன் வச்சு மன்னிப்பு கோரியுள்ளார். இதன் மூலமாக ரஷ்ய அதிபர் புடின் சொல்ல வருவது நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக இது எங்களுடைய தாக்குதல் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இது இருக்கு. இது இப்போ இருக்க இன்னும் இது பற்றிய விசாரணைங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமாக இது ரஷ்யானால தான் நடந்தது அப்படின்னு நாட்டிலிருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் இல்லைனாலும் இதுதான் நடந்திருக்க கூடும் அப்படிங்கிறதுல அரசு முடிவுக்கு வந்திருப்பதாக தகவல்கள் வந்துள்ளன.
அஜர்பைஜான்.
முன்னாடி இருந்த அந்த பகுதிகள் வெடிச்சு சிதறினதுக்கப்புறம் அந்த ஏரியா ஃபுல்லாகவே சடலங்களும் விமான பாகங்களுமாக இருந்ததை ஃபோட்டோட நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்படி விமான விபத்துங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானங்கள் வெடிக்க, மறுபக்கம் இந்த மாதிரி தாக்குதலால் விமானம் வெடிச்சிட்டு தான் இருக்கு. இதே போன்ற ஒரு விமான விபத்து கொரிய நாட்டில் நடந்திருக்கு. தாக்குதலால் ஏற்பட்டதா இல்லை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்பட்டதா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பார்க்குற அனைத்து நண்பர்களும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் தான் என்னைய அடுத்தடுத்த வீடியோ பண்ண மோட்டிவேட் பண்ணும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.